என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என்னவென்றால், என் பிள்ளையே, உனக்காக என்னிடத்தில் ஒரு பெண் ஒரு முக்கியமான வேண்டுதலை வைத்திருக்கின்றார். இந்த வேண்டுதல் என்னவென்றும் இந்த வேண்டுதலை இந்த கருப்பன் முன்னால் வைத்த அந்த பெண் யார் என்றும் உனக்கு சொல்வதற்காக அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பனிடத்தில் அவ்வளவு எளிதாக யாரும் இன்னொருவருக்காக வேண்டுதல் வைத்துவிட முடியாது. ஏனென்றால் பெரும்பாலுமே ஒருவர் இன்னொருவருக்காக நம்மிடத்தில் வேண்டுதல் வைக்கிறார்கள் என்றால் அது அவர்கள் வாழ்க்கையை அழிப்பதற்காகத்தான் இருக்கும். யார் இங்கு யாருக்கு நல்லது நினைக்கின்றார்கள்? அப்படி யாருமே யாருக்கும் இங்கு நல்லது நினைத்து விடுவதில்லை. அப்படியானால் இந்த பெண் உனக்கு கெடுதல் செய்ய என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருப்பாரோ? நான் சொன்ன பிறகு நீயே புரிந்து கொள்வாய். இதை இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் கட்டாயம். கருப்பன் அதனால் தான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற சில உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள் சிலவற்றை உனக்கு நான் தெரிவிக்கும் பொழுது அதை உணர்ந்து அதற்கு ஏற்ப என் பிள்ளை நீ நடந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கைக்கானது. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. அப்பனின் அன்பை உணர்ந்தால் மட்டும்தான் என் பிள்ளையினால் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லதையும் சரி கெட்டதையும் சரி புரிந்து கொள்ள முடியும். இன்று நான் சொல்லப் போகின்ற விஷயத்தை என் பிள்ளை தெளிவாக கேட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சரியான நேரத்தில்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஏகப்பட்ட பிரச்சனைகளினால் மனம் குழம்பி போயிருக்கின்றாய். யாரோ நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள், ஆனால் அது யார் என்று தெரியவில்லை. இந்த வாழ்க்கையில் எதனால் இத்தனை துன்பங்கள் வருகின்றது என்று புரியவில்லை. நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று அவ்வளவு எளிதாக நம்மால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. துன்பங்களும் துயரங்களும் நம்மை வாட்டி வதைத்த பொழுது அது என்னவென்றும் நம்மால் அவ்வளவு எளிதில் கண்டுபிடித்து விட முடியவில்லை.
என் பிள்ளையே, சரியான நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த ஒரு விஷயம் உன்னுடைய பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம். குறிப்பாக உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அதிமுக்கியமான பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணம். அதை உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் நிச்சயமாக உனக்கிருக்கின்ற குழப்பத்திற்கு தெளிவு கிடைத்துவிடும். கருப்பன் அதனை உனக்கு சொல்லிவிடத்தானே இன்று வந்திருக்கின்றேன். அப்பனின் அன்பு உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்கும், எந்த அளவிற்கு நீ நினைத்ததையெல்லாம் கருப்பன் நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இன்று உனக்கு சொல்லப்போகின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றாள். உன்னோடு இருந்து கொண்டுதான் உனக்கு இது போன்ற ஒரு காரியத்தை செய்கின்றாளா என்று உனக்கு இப்பொழுது ஒரு யோசனை வந்துவிட்டது. ஐயோ, நம்மோடு இருந்து கொண்டு நம் வாழ்க்கைக்கு கெடுதல் நினைப்பது யாராக இருக்க முடியும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உனக்கிருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வை தேடித்தான் இவர் என்னிடத்தில் வந்தார் என்பது உண்மை. இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற சில கஷ்டங்கள் இவர்களின் மனதை மிகுதியாக வேதனைப்படுத்தி விட்டது. எப்படியாவது உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றுதான் இவர் என்னிடத்தில் உனக்கான வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் வைத்த வேண்டுதல் என்ன, இவர் யார் என்று இப்பொழுது இந்த கருப்பன் சொல்லிவிடுகின்றேன். அவர்கள் சொன்ன விஷயத்தை இப்பொழுது அப்பன் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். அப்பா கருப்பா, என்னுடைய குழந்தை அங்கே மிகுந்த வேதனையில் இருக்கின்றது. எப்பொழுதுமே மிகுதியான குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றது. தான் வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்காமல் அங்கே தவித்துக் கொண்டிருக்கின்றது. யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் இது நாள் வரையிலும் நினைத்தது கிடையாது. யார் வாழ்க்கையையும் அழிந்து போக வேண்டும் என்று கனவிலும் கூட நினைக்காத பிள்ளை. தன்னிடத்தில் இல்லை என்றால் கூட எப்படியாவது மற்றவருக்கு உதவி என்று கேட்டுவிட்டால் ஓடோடி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை. அடுத்தவருக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்துவிட்டாலே தன் கண்களில் கண்ணீரை வடிக்கின்ற பிள்ளை. அப்படி ஒரு பிள்ளைக்கு தான் நினைத்த எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்னும் பொழுது மனது எந்த அளவிற்கு பதைபதைக்கும் என்று நீ புரிந்து கொள்ள மாட்டாயா? அப்பா, நீ இதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றாயா? நல்லவர்களுக்குத்தான் நீ சோதனையை கொடுப்பாயா? இவர்களுக்கு எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு தீர்வை நீ கொடுத்து விட மாட்டாயா என்று சொல்லி என் முன்னால் நின்று கொண்டிருந்த அந்த பெண் உன்னை பெற்ற தாயானவள். வேறு யாரென்றும் என் பிள்ளை எண்ண வேண்டாம். உன் யோசனைகளை எங்கும் திசை திருப்பவும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்கள் இத்தனை காலமும் உன்னை அந்த அளவிற்கு வாழ்க்கையில் நல்லபடியாக நினைத்து நீ எவ்வளவுதான் பிரச்சனைகளோடு இருந்தாலும் ஒரு பொழுதும் உனக்கு அவர்கள் கெடுதல் நினைத்தது இல்லை. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் யாருக்கு தெரியுமா? உண்மையாகவே யார் ஒருவரினுடைய தாயானவள் தன் பிள்ளையை அன்பால் அரவணைத்து தன் பிள்ளைக்காக கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டிருக்கின்றாளோ, தன்னுடைய உலகமே தன்னுடைய குழந்தைகள்தான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாளோ, அப்படி ஒரு தாய் என்னிடத்தில் பேசிய வார்த்தையைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இங்கே ஒரு சில தாய்கள் இதற்கெல்லாம் சற்று விதிவிலக்காக இருக்கின்றார்கள். முன்பெல்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தன் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களை வளர்க்க வேண்டியது நம் கடமை, நாம் செய்கிறோம் என்பதற்காக அவர்கள் நமக்கு திரும்ப செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று வளர்த்தவர்கள் ஏராளம். ஆனால் இன்றிருக்கின்றவர்கள் குழந்தையை பெற்று விட்டோமே என்று சொல்லி வளர்க்கின்றார்கள். நான் சொல்வது ஒரு சிலர் மட்டும்தான். கடைசியில் நான் உன்னை வளர்த்தேன் வளர்த்தேன் என்று சொல்லியே அந்த குழந்தையின் மனதை நோகடிக்கின்றார்கள். இப்படி நடந்து கொள்கின்றவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். நான் சொன்னது அவர்களை பற்றி அல்ல. உன் மீது உயிரான அன்பு கொண்ட உன்னை பெற்ற அந்த தாய் உனக்கு இப்பொழுதும் ஒன்று என்றால் உன்னை ஓடோடி வந்து பார்க்கின்ற அந்த தாய்தான் உனக்காக வேண்டுதல் வைத்திருக்கின்றார். என் பிள்ளையே, இவர்களினுடைய எண்ணங்கள் இவர்களினுடைய உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டியது. உனக்கு ஒரு கஷ்டம் என்றவுடன் அவர்கள் துடிதுடித்து போகின்றார்கள். தனக்கென்று அவர்கள் எந்த வேண்டுதலையும் வைத்தது கிடையாது. நீ நன்றாக இருக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று மட்டும்தான் அவர்கள் எப்பொழுதும் இந்த கருப்பன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றார்கள். இந்த கருப்பன் அதற்கு செவி சாய்த்து விட்டேன் என்கின்ற சந்தோஷத்தையும் உனக்கு இன்று தெரிவித்துக் கொள்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அப்பன் தீர்த்து கொடுக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தினால் மனம் உடைந்து போனாயோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் சரி, அது உன் வாழ்க்கையில் இனி மன நிறைவை கொடுக்கும்படி அப்பன் அனைத்து வழிகளையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். நீ செல்கின்ற பாதையில் இருக்கின்ற கரடு முரடான விஷயங்களையும் உன் எதிரில் வருகின்ற இடையூறுகளையும் தடுத்து உன்னை நல்வழி நான் படுத்துகின்றேன்.
துன்பமும் துயரமும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். கஷ்டத்திலிருந்து என் பிள்ளையை மீட்டெடுக்க வேண்டும். அந்த பெண் உன் உயிரான அன்பை மதித்து உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன் அப்பன் இந்த கருப்பன் நான் அதை சரி செய்து கொடுக்க முன் வந்து நிற்கின்றேன். இனி உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். செய்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டிரு. வாழ்க்கையில் உனக்கு என்றென்றும் வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக வெற்றியோடு அனுபவிப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.